அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தா அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். தென்காசி தாண்டி குற்றாலம் போயிட்டு இருக்கிறோம். அல்லாஹு தாலா சொல்லுவான், என்னுடைய மலைகளையெல்லாம் பாருங்க, நான் படைச்சிருக்க மலைகளை பாருங்க. மலைகளை பற்றி சொல்லுவான் அல்லாஹு தாலா சொல்லுவான். இந்த மலைகளை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் விளங்குது. என்னன்னு கேட்டால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலில் லரஐத. நம்ம வந்து மலைகள் மீது குர்ஆனை இறக்கிருந்தோம்னு சொல்லி சொன்னா மலைகள்லாம் சுக்குநூறா போயிருக்கும் நல்லா சொல்றான். இவ்வளோ பெரிய பசுமையான நல்ல திடகார்த்தமான மலைகளே சுக்குநூறா போயிருக்கும்னு சொல்லி சொன்னா அல்லாஹ் இந்த முஃமின்களுடைய உள்ளத்துங்களை, முஸ்லீமுடைய உள்ளங்களை அல்லாஹ் தாலா குர்ஆனுக்கு தேர்ந்தெடுத்தனானேன்னு ஒரு விஷயம் எனக்கு பார்த்தோன்னே சிந்தனையில வந்துச்சு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். ஏன்னா ஒரு விஷயம் பார்க்கும் ரொம்ப வியப்பூட்டக்கூடியதா இருக்கு. அல்லாஹ் இதை படைச்சிருக்கான், அல்லாஹ்வுடைய குதிரத்து வெளிப்படுது. அல்லாஹ் சுத்தி பார்க்க சொல்லி சொல்லியிருக்கிறான். அவனுடைய படைப்புகளை விலகக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் தரணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம இப்ப குற்றாலம் அந்த மலைகளுக்கு போய் இப்ப நம்ம குற்றால ரோடு நெருங்கிட்டோம். பாருங்க, அல்லாஹ்வோட படைப்பு மலைகளை எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
அட்டக்கூடாதுங்க, வச்சு எடுத்து கையில் வச்சுக்கோ. கையில்.
பாருங்க, அல்லாஹ்வோட அத்தாட்சிகளை பாருங்க. வெறுமனே சுற்றுலா தலங்களா பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அதுல ஒரு படிப்பினையே இல்லாம ஆயிரும். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளா பாருங்க. நம்முடைய சேனலுடைய நோக்கமே அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை வழங்குவதற்காகவும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பதிவே செய்யறோம். இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. இது என்னங்க மருத்துவம்னு கேட்டா இது உள்ளத்துக்கு மருத்துவம். பாருங்க, அல்லாஹ் மலைகளையெல்லாம் எவ்வளோ அழகா படைச்சிருக்கான். அல்லாஹ் அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருநெல்வேலியிலேருந்து குற்றாலம் வழி தான் கேரளா. நம்ம இப்போ ஒரு இடத்துல வந்து நின்றுருக்கோம், டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி பார்த்தா மிகப்பெரிய ஒரு மகானுடைய தர்பார் நமக்கு கண்ணுக்கு தென்பட்டிருக்கு. அந்த தர்பாரை காட்டுறேன் பாருங்கள் எல்லாரும். இதான் அந்த தர்கா பாருங்கள். அல்லாஹ்வோட இறைநேசர்கள் மலப்புற பக்கமாக வந்து திக்ரு செஞ்சு அப்படியே அடங்கியிருக்காங்க. சையீது மசூத் வலியுல்லா தர்கா, இவங்க ஒத்தக்கல் வலியுல்லான்னு சொல்லி உங்களை சொல்கிறாங்க. அல்லாஹ் அக்பர்.
டேம் இது டேம். போட்டோ
இங்கே பாருங்க.
தைராய்டுக்கெல்லாம் நல்லதாம்மா. இது ஒரு பழம் பின்னாடி இருக்கு பாரு, அது இது ஸ்டார் பழம், இது ஆப்பிள், இதான் முட்டை பழம். பாருங்க, இதுதான் பன்னீர் கொய்யா.
பட்ஸ் இருக்கா, பட்ஸ் பன்னெண்டு படம் வந்து காது குத்திட்டோம்.
எடுத்தியா?
அதான் காது வலி இருக்கும். தண்ணி அதிகமா இருக்குமா, அப்போ காது வலி போச்சு. அப்போ ஹாஸ்பிட்டல் க்ளோஸ் தண்ணி ஊற்றிட்டு காசு ஊற்றிட்டு அதை அடைக்கிறதுக்கு அந்த காசு வெளியே வந்துடக்கூடாது, அடைக்கிறதுக்கு ஊற்றிருப்பாங்க. அது உள்ள இருக்கிற வந்து ரப்பரு, ரப்பர்ல காசு போட்டாலும் ஊறாது, அது காற்றுல இருக்கும் ஆயிடும்.
சொல்லிடுங்க. தனியா நாங்க மட்டும் தான் குளிக்க முடியும். ஆள் ஏச மாதிரி இருப்பாரு சொல்லி கம்முன்னு. எவ்வளவு அழகா இருக்கு பாரு. ஏய், எதுல மேல ஃபுல்லா கவர் பண்ணுங்க. குற்றாலம் தெரியும், இது ஏதோ கிரேட் ஃபால்ஸ் மாதிரி இருக்கு.
நம்ம நினைச்ச மாதிரியே குற்றாலம் வந்தாச்சு. ஹாய்.
வீடியோ எடுத்தே ஃபோட்டோ எடுத்தேன்.
வந்துட்டோம் பாருங்க, வந்தாச்சு, குளிச்சாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.